இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டன் அமைக்கிருங்க.
Be happy. Cool down, cool down, cool down. Be happy.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வசந்தகுமார்.
என் பேர் மணிகண்டன்.
இங்க பாருங்க, உங்க கண்ணு கட்டின தூரத்துக்கு எல்லாமே பசுமையா இருக்குது. இதுதான் எங்க ஊர் மீனவேலி. இங்க பாருங்க, தென்னந்தோப்பெல்லாம் இங்க இருக்குது. உங்க கண்ணு கட்டின தூரத்துக்கு பாருங்க, இதுதான் எங்க ஊர் மீனவேலி. இங்க பாருங்க, தண்ணி ஓடுது. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்க ஊர் மீனவேலி. இங்க பாருங்க பசுமையான தோட்டத்தை. எங்க ஊரு பச்சை பச்சைன்னு இருக்குது. கண்ணு கட்டின தூரத்துக்கு அழகான தென்னை மரம்லாம் இருக்குது பாருங்க. அழகான பாருங்க தென்னை தோப்பை. இந்த பாப்பாவுக்கு வந்து கண்ணு நடுன்னு ரொம்ப ஆசையா இருக்குது. இது எங்களோட வந்திருக்கு, விஸ்வன் டீமோட சேர்ந்து இருக்குது. இந்த பாப்பாவை பாருங்க. இந்த பாப்பா பேரு சபர்ணா. பாப்பா இங்க பாருங்க, எங்க ஊர் எல்லாம் பசுமையா இருக்குது. இயற்கையான ஒரு தோப்பு, இயற்கையான பயிர் நட்டு இருக்காங்க. நீங்களே வந்து பாருங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா எங்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டனை டொயின் அமைக்கிருங்க.
இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Your fish fans team.